பாக்யம் தான் லக்ஷ்மி வாரும் அம்மா.
மீண்டும் அவையோருக்கு வணக்கம். இரண்டு கட்ட போட்டிகள் நிறைவடைந்து மூன்றாவது அணிகளுக்கு இடையிலான போட்டிகள் இங்கே ஆரம்பமாக இருக்கின்றது. அந்த வகையிலே அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்தை சார்ந்த அணிகளும் நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தை சார்ந்த அணிகளுக்குமான போட்டி இப்பொழுது ஆரம்பமாகின்றது. கஜிதரன் கிசாயினி அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கம், ஈஸ்வரன் மதுசியா, துளசிகா சிவகுமார், அபிசாலினி பிரபாகரன் ஆகிய நான்கு பேர்கள் அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்தின் சார்பில் இங்கே வருகின்றார்கள் போட்டியில் கலந்து கொள்வதற்காக. அதே போன்று நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தின் சார்பிலே சமிதா ஜெயஸ்ரீ அவர்களும் அமிர்தராஜ் அஜினா அவர்களும் ஜெயஸ்ரீ எலக்சி அவர்களும் அலஸ்டின் அலெக்சனா ஆகியோர்கள் நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தின் அணியிலே இங்கே போட்டியிலே கலந்து கொள்வதற்காக வருகை தந்திருக்கிறார்கள். அனைவரையும் இங்கே வருகை வரவேற்றுக் கொண்டு தொடர்ந்து நாங்கள் போட்டியை ஆரம்பிக்க இருக்கின்றோம். போட்டியின் முதலாவது கேள்வி அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்தின் சார்பிலே ஆரம்பமாகின்றது. போட்டியின் ஆரம்பத்தினுடைய முதலாவது கேள்வி வினா இலக்கம் இருபத்தி ஒன்று.
வினா இலக்கம் இருபத்தொன்று. அன்பானவர்களே, அமைதியாக இருக்குமாறு அன்புடன் உங்களை கேட்டுக்கொள்கின்றேன். வினா இலக்கம் இருபத்தொன்று. இலங்கையிலேயே மிக நீளமான ஆறு எது? இலங்கையிலேயே மிக நீளமான ஆறு எது? ஆம், சரியான.
மகாவலி கங்கை என்பது மிக சரியான விடை. போட்டியிலே முதலாவதாக வெற்றி பெற்றுக் கொள்கின்றார்கள். இரண்டாவது வினா நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தின் பக்கம் செல்கின்றது. வினா இலக்கம் ஐந்து. வினா இலக்கம் ஐந்து.
அரசியலமைப்பின் இரண்டாம் குடியரசு யாப்பில் செய்யப்பட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மாகாண சபை அறிமுகப்படுத்தப்பட்டது. எத்தனையாம் திருத்தச் சட்டத்தின் மூலம் இது அமைக்கப்பட்டது? அரசியலமைப்பின் இரண்டாம் குடியரசு யாப்பில் செய்யப்பட்ட திருத்தத்தின் மூலம் ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பத்தி ஏழில் மாகாண சபை அறிமுகப்படுத்தப்பட்டது. எத்தனையாம் திருத்தச் சட்டத்தின் மூலம் இது அமைக்கப்பட்டது?
பதிமூன்றாவது திருத்தம் என்பது மிக சரியான விடை. அரசியலமைப்பினுடைய யாப்பு திருத்தம் செய்யப்பட்டு பதிமூன்றாவது தடவை திருத்தம் செய்யப்பட்ட போதுதான் மாகாண சபைகள் முறைமை தோற்றுவிக்கப்பட்டது. மிக சரியான விடை.
வினா இலக்கம் ஆறு. அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்துக்கான வினா இலக்கம் ஆறு.
வினா இலக்கம் ஆறு. இலங்கையில் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டது எத்தனையாம் ஆண்டு? இலங்கையில் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டது எத்தனையாம் ஆண்டு? அதே அணி,
அதே அணியிலே மற்றவர்கள். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி எண்பது என்பது தவறான விடை.
எதிரணி.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்பது தவறான விடை. சபையினர், இலங்கையின் புகையிரத சபை ஆரம்பிக்கப்பட்ட ஆண்டு.
எண்ணூற்றி எழுபத்தி ஆறு.
தவறான விடை. இலங்கையில் புகையிரத சேவை ஆரம்பிக்கப்பட்டது ஆயிரத்தி எண்ணூற்றி அறுபத்தைந்தாம் ஆண்டு என்பது சரியான விடை.
தொடர்ந்து நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தினா சங்கத்தினருக்கான சந்தர்ப்பம். வினா இலக்கம் பதிமூன்று.
அமைதி பேணுமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம். வினா இலக்கம் பதிமூன்று. ஐக்கிய நாடுகள் சபையால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்றில் வெளியிடப்பட்ட உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் முதலாம் இடத்தை பெற்ற நாடு எது? ஐக்கிய நாடுகள் சபையால் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று வெளியிடப்பட்ட உலகின் மகிழ்ச்சியான நாடுகளின் பட்டியலில் முதலாம் இடத்தை பெற்ற நாடு எது?
இந்தியா என்பது தவறான விடை.
தவறான
அதே அணியிலே பிலிப்பைன்ஸ்.
தவறான விடை. எதிரணி,
இலங்கை என்பது மிக தவறான விடை.
சபையோர்.
பின்லாந்து.
பின்லாந்து.
பின்லாந்து என்பது மிக சரியான விடை. லாவண்யா. தொடர்ந்து வினா அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்தின் பக்கம் செல்கிறது. வினா இலக்கம் ஒன்பது. ராமன் ஒன்பது ஒன்பது.
ஒன்பது. ஜூன் இருபத்தோராம் தேதி உலக யோகா தினமாக பிரகடனப்படுத்தப்பட்டு கடைபிடிக்கப்பட்டு வருகிறது. சர்வதேச யோகா தினம் எத்தனையாம் ஆண்டு தொடக்கம் அனுஷ்டிக்கப்பட்டு வருகின்றது?
அதே அணியிலே மற்றவர்களுக்கு சந்தர்ப்பம். எதிரணிக்கான சந்தர்ப்பம்.
தவறு.
ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூறு என்பது தவறான விடை. சபையர் ஓ ரெண்டாயிரத்தி பன்னெண்டா? ரெண்டாயிரத்தி பன்னெண்டு என்பதும் தவறான விடை.
இரண்டாயிரத்தி பதினைந்து என்பது
தொடர்ந்து நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தின் பக்கம் வினா செல்கின்றது. வினா இலக்கம் மூன்று.
வினா இலக்கம் மூன்று. ஆங்கிலேயர் இலங்கையை எத்தனையாம் ஆண்டு கைப்பற்றினர்?
அதே அணியின் மற்றொருவர்.
தவறு.
ஆயிரத்தி எழுநூத்தி அஞ்சு என்பது தவறு.
எதிரணி.
எதிரணியிலே அது அது தவறானது.
ஆயிரத்தி ஆயிரத்தி எண்ணூற்றி பதினஞ்சு.
ஆ ஆயிரத்தி எண்ணூற்றி பதினைந்து என்பது மிக சரியான விடை. வினா இலக்கம் பன்னெண்டு. அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்துக்கான வினா இலக்கம் பன்னிரண்டு.
இந்த ஆண்டு ஜனவரி மாதத்தில் வெளியிடப்பட்டதன்படி தற்போதைய உலக பணக்காரர் யார்?
ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலாம் ஆண்டு ஜனவரி மாதம் வெளியிடப்பட்ட அறிக்கையின்படி தற்போதைய உலக பணக்காரர் யார்? அதே அணியில மற்றொருவர். எதிரணிக்கான சந்தர்ப்பம்.
தவறு.
பில்கேஸ் என்பது தவறான விடை.
முகேஷ் அம்பானி.
கேட்க
முகேஷ் அம்பானி.
தவறு. பெர்னார்ட் ஆர்னல்ட் என்பவர் பிரான்ஸ் நாட்டைச் சேர்ந்தவர். அவர்தான் தற்போதைய பணக்காரர்.
தொடர்ந்து வினா நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தின் பக்கமே செல்கிறது. வினா இலக்கம் பத்து.
கடந்த ஆண்டு நடைபெற்ற உலக கிண்ண சதுரங்க போட்டியில் இரண்டாம் இடத்தை பிடித்துக் கொண்ட தமிழக இளம் வீரரின் பெயர் என்ன?
மிக சிறிய வீரன், உலகத்திலே வெற்றியடைந்த ஒரு வீரன், தமிழ்நாட்டை சேர்ந்தவர், தாயாரோடு வலம் வந்தவர்.
அதே அணி.
அதே அணியிலே மற்றொரு சந்தர்ப்பம். மிக இலகுவான கேள்வி. எதிரணிக்கான சந்தர்ப்பம். அவர் போகும் இடமெல்லாம் தன்னுடைய தாயாரோடு தான் சென்றவர். கையிலே வாழைப்பழத்தையும் கொண்டு சென்றவர்.
சபையோருக்கு சரியா?
பிரக்ஞா.
ஞானந்தா என்பது மிக சரியான விடை.
பேர்?
இப்பொழுது முதலாவது சுற்று நிறைவுக்கு வந்திருக்கின்றது. இரண்டு அணிகளுமே தலா ஐந்து ஐந்து புள்ளிகளை பெற்றிருக்கின்றன. சமநிலையில் போட்டி தொடர்கின்றது. இரண்டாவது சுற்று இப்பொழுது ஆரம்பமாகின்றது. அந்த வகையிலே அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்துக்கான கேள்வி வினா இலக்கம் ஒன்று.
வினா இலக்கம் ஒன்று. இலங்கையின் நிர்வாக மாவட்டங்கள் எத்தனை?
மிக இலகுவான கேள்வி. இலங்கையில் உள்ள மாவட்டங்களின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? இருபத்தி ஐந்து என்பது மிக சரியான விடை. தொடர்ந்து வினா நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தின் பக்கத்திலே வினா இலக்கம் இருபத்தி ரெண்டு.
இலங்கையிலேயே மிக உயரமான மலை எது?
பீதர்தார காலா என்பது மிக சரியான விடை. தொடர்ந்து மற்றும் அடுத்த சுற்றிலே இதே சுற்றிலே அடுத்த கேள்வி அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்தின் பக்கம் வினா இலக்கம் நான்கு.
இலங்கை பாராளுமன்றத்தின் பாராளுமன்ற உறுப்பினர்களின் எண்ணிக்கை எத்தனை?
இலங்கை பாராளுமன்றத்தில் இருக்கக்கூடிய பாராளுமன்ற உறுப்பினர்களின் மொத்த எண்ணிக்கை எத்தனை? இதுவும் ஒரு மிக சுலபமான கேள்வி.
அதே
அதே அணியிலே இருநூற்றி இருபத்தி ஐந்து என்பது மிக சரியான விடை. அதே அணியிலே மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். தொடர்ந்து நாரந்தனை மாதர் கிராம சங்கத்துக்கான கேள்வி வினா இலக்கம் இருபத்தி மூன்று.
இலங்கையிலேயே குறைந்த அளவு நிலப்பரப்பை கொண்ட மாவட்டம் எது?
இலங்கையிலே காணப்படுகின்ற இருபத்தி ஐந்து மாவட்டங்களில் மிக குறைந்த நிலப்பரப்பை கொண்ட மாவட்டம் எது? தவறான விடை. அதே அணியிலே நிலப்பரப்பிலே குறைந்த மாவட்டம்.
எதிரணி
எதிரணிக்கான சந்தர்ப்பம் களுத்துறை என்பதும் தவறான விடை. சபையிலே ஆ விளங்கல. கொழும்பு என்பது மிக சரியான விடை. பேர் சாரங்கா சாரங்க
சாலினி. சாலினி.
சாரங்க சாரங்க புளியங்கோடலா. தொடர்ந்து எனது வடக்கு மாதர் கிராம சங்கத்துக்கான கேள்வி வினா இலக்கம் பதினைந்து.
நடப்பு ஐபிஎல் தொடரில் சென்னை சூப்பர் கிங்ஸ் அணியின் தலைவராக செயல்பட்டு வருபவர் யார்?
தற்போது நடைபெற்றுக் கொண்டிருக்கின்ற நடக்கின்ற நடைபெற்றுக் இந்திய பிரீமியர் லீக் அணிகளுக்கு இடையிலான போட்டியின்
அதே அணியில்
ருத்ராஜ்
சரியான.
சரியான விடை. உசாய் உசாய் மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். நாரந்தனை மாதர் கிராம சங்கத்துக்கான கேள்வி இலக்கம் இரண்டு.
வடக்கு மாகாணத்திலேயே நிலப்பரப்பில் மிகச்சிறிய மாவட்டம் எது?
வடக்கு மாகாணத்திலே மிகச்சிறிய மாவட்டம் இது. நிலப்பரப்பு. கிளிநொச்சி என்பது தவறான விடை.
அதே அணி.
அதே அணியிலே யாழ்ப்பாணம் என்பது மிக சரியான விடை. அதே அணியிலே மூன்று புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். தொடர்ந்து அனலைதீவு வடக்கு மாதர் சங்கத்துக்கான வினா இலக்கம் பதினான்கு.
உலகின் பரிதாபகரமான நூற்று ஐம்பத்தி ஏழு நாடுகளில் முதலிடத்தில் உள்ள நாடு எது? உலகின் பரிதாபகரமான நூற்று ஐம்பத்தி ஏழு நாடுகள் பட்டியலில் முதலிடத்தில் உள்ள நாடு எது?
நேபாளம் என்பது தவறான விடை. அணியிலே மற்றும் ஒருவர். வடகொரியா என்பதும் தவறான விடை. எதிரணியிலே சோமாலியா என்பது மிக சரியான விடை. சோமாலியா சரி சரி,
ஆம், அந்த இரண்டும் ஆப்பிரிக்க நாடுகள் என்ற அடிப்படையில் சிம்பாப்வே தான் சரியான விடை.
சிம்பாவே தான் சரியான விடை.
எனவே அடுத்த கேள்விக்கு நாங்கள் செல்ல இருக்கின்றோம்.
நாரந்தனை மாதர் கிராம சங்கத்துக்கான வினா இலக்கம் இருபது.
இறுதியாக திருத்தி அமைக்கப்பட்ட கட்டண திருத்தத்தின்படி தொலைவடைந்த தேசிய அடையாள அட்டையின் இணைப்பிரதிக்கான கட்டணம் எவ்வளவு? இறுதியாக திருத்தி அமைக்கப்பட்ட கட்டண திருத்தத்தின்படி தொலைவடைந்த தேசிய அடையாள அட்டையின் இணைப்பிரதிக்கான கட்டணம் எவ்வளவு?
ஒரு தேசிய அடையாளத்தை நீங்கள் தொலைத்து விட்டால் மீள பெற்றுக் கொள்வதற்காக செலுத்தப்பட்ட கட்டணம் எவ்வளவு?
தயவு செய்து அமைதியை எதிர்பார்க்கின்றோம். அதே
பத்தாயிரம் என்பது மிக தவறான விடை.
எதிரணி
எதிரணியிலே ரெண்டாயிரத்தி ஐநூறு என்பதும் தவறான விடை. சபையிலே ஆ
தவறான விடை.
தவறான விடை.
ஆயிரம்.
ஆயிரம் ரூபாய் என்பது மிக சரியான விடை.
தயவு செய்து இதில் இருப்பவர்கள் அமைதி பேணுமாறு அன்புடன் கேட்கின்றேன். அருகில் இருக்கின்ற சிறார்களை அமைதிப்படுத்தி உதவுங்கள்.
இரண்டாம் சுற்று நிறைவடைந்திருக்கின்றது. அந்த வகையிலே அனலைதீவு வடக்கு மாதர் கிராமத்து சங்கத்தினர்கள் பதினோரு புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். அதே போன்று நாரந்தனை நாரந்தனை மகளிர் அபிவிருத்தி சங்கத்திலே எட்டு புள்ளிகளை பெற்றிருக்கிறார்கள். இரண்டு சுற்றுகளும் நிறைவடைந்த நிலையிலே நாரந்தனை மாதர் கிராமத்து சங்கம் பதிமூன்று புள்ளிகளையும் அனலைதீவு வடக்கு மாதர் கிராமத்து சங்கம் பதினாறு புள்ளிகளையும் பெற்று முன்னிலையில் நிற்கின்றார்கள். இப்பொழுது மூன்றாவது சுற்று ஆரம்பமாகின்றது. மூன்றாவது சுற்றிலே அனலைதீவு வடக்கு மாதர் கிராமத்து சங்கத்துக்கான வினா இலக்கம் பதினொன்று.
இந்த ஆண்டு இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டு ஒலிம்பிக் போட்டிகள் நடைபெறவுள்ள நாடு எது?
பிரேசில் என்பது தவறான விடை. அதே அணியின் மற்றொருவர். இந்த ஆண்டு ஒலிம்பிக் போட்டி நடைபெற இருக்கின்ற நாடு
எதிரணி
ஜப்பான் என்பதும் தவறான விடை. எதிரணியிலே இத்தாலி என்பதும் தவறான விடை.
சபையோர்
பிரான்ஸ்.
பிரான்ஸ் என்பது மிக சரியான விடை.
அவங்களோட பேர் சொல்லுங்க.
Pranavi Nithiyarasa.
Pranava
Pranavi Nithiyarasa.
Pranavi Nithiyarasa.
எந்த டிவிஷன்?
வடக்கு.
மூன்றாம் சுற்றிலே நாரந்தனை மாதர் கிராம சங்கத்துக்கான முதலாவது வினா, வினா இலக்கம் இருபத்தி நான்கு.
வினா இலக்கம் இருபத்தி நான்கு. இலங்கையின் மிகப்பெரிய இயற்கை வனம் எது?
சிங்கராஜவனம் மிக சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். மூன்றாவது சுற்றிலே அனலைதீவு வடக்கு மாதர் கிராமத்து சங்கத்துக்கான இரண்டாவது வினா, வினா இலக்கம் பதினெட்டு.
வினா இலக்கம் பதினெட்டு. அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதி யார்?
அமெரிக்காவின் தற்போதைய ஜனாதிபதியின் பேர் என்ன? அதே அணி இந்த மற்றொருவர்
தவறு. எதிரணி.
அது டொனால்ட் ட்ரம்ப் என்பதும் தவறான விடை. எதிரணியிலே
Joe Biden. Joe Biden.
Joe Biden என்பது மிக சரியான விடை. மூன்றாவது சுற்றிலே இரண்டாவது வினா நாரந்தனை மாதர் கிராம சங்கத்துக்கான வினா இலக்கம் ஏழு.
கடந்த ஆண்டு யூரோ வலயத்தில் குரோஷியா என்ற நாடும் இணைந்து கொண்டது. தற்போது யூரோ வலயத்தில் இடம்பெற்றுள்ள நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை? யூரோ வலயத்தில் தற்போது இடம்பெற்றுள்ள நாடுகளின் எண்ணிக்கை எத்தனை?
எட்டு என்பது தவறான விடை. அதே அணியில் மற்றவர்களுக்கு சந்தர்ப்பம். ஓ
தவறு. எதிரணி.
பத்து என்பது தவறான விடை. இருபத்தெட்டு என்பது மிகவும் தவறான விடை. முப்பத்தொன்பது ஆகலும் தவறான விடை.
சரியான விடை இருபது என்பது. இருபது நாடுகள் அங்கம் பெறுகின்றன.
இருபது நாடுகள் யூரோ மண்டலத்தில் இப்போ அங்கம் வகித்திருக்கின்றன. பத்தொன்பது நாடுகள் இருந்தன, இப்போ இறுதியாக இணைந்துள்ள நாடுகள் இருபது. மூன்றாவது சுற்றிலே அரணதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்திற்கான வினா இலக்கம் எட்டு.
உலக எய்ட்ஸ் தினம் ஆண்டுதோறும் எந்த நாளில் கடைபிடிக்கப்பட்டு வருகின்றது? உலக எய்ட்ஸ் தினம் வருடா வருடம் எந்த தினத்தில் அனுஷ்டிக்கப்படுகிறது?
அதே அணியிலே மற்றொருவர் எதிரணியிலே உலக எய்ட்ஸ் தினம்
தவறு, தவறு.
சவேன் எய்ட்ஸ் தினம் டிசம்பர் ஃபர்ஸ்ட் என்பது மிக சரியான விடை. தொடர்ந்து மூன்றாவது சுற்றிலே மூன்றாவது வினா நாரந்தனை மகளிர் கிராம சங்கத்துக்கு செல்கிறது. வினா இலக்கம் பதினேழு.
தயவு செய்து அமைதியாக இருக்குமாறு அன்புடன் வேண்டுகின்றோம்.
வினா இலக்கம் பதினேழு.
ஒரு பத்து நிமிடங்கள் அமைதியாக இருந்தால் நாங்கள் இதை முடித்து விடுவோம். தயவு செய்து அமைதியாக இருங்கள். வினாயிலக்கம் பதினேழு. உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் அதிவேக சதத்தை பெற்றுக்கொண்ட வீரர் யார்? உலக கிண்ண கிரிக்கெட் தொடரில் அதிவேக சதத்தை பெற்றுக்கொண்ட வீரர் யார்? தவறானது.
அதே அணி.
தவறு. எதிரணி தவறு. சபையோர் தவறான விடை. கிளென் மேக்ஸ்வெல் என்பது சரியான விடை. நாற்பது பந்துகளில் நூறு ஓட்டங்களை கடந்திருக்கின்றார்.
தொடர்ந்து மூன்றாவது சுற்றினுடைய அல்லது வடக்கு மாதர் கிராம சங்க சங்கத்தினருக்கான இறுதி வினா, வினா இலக்கம் பதினாறு.
வினாயிலக்கம் பதினாறு. மறைந்த தமிழக நடிகர் விஜயகாந்த் அவர்களுடைய அரசியல் கட்சியின் பெயர் என்ன? சுருக்கமாக கூறிக்கொள்ளலாம்.
சுருக்கமாக சொல்லலாம்.
அமைதியாக இருக்குமாறு அன்புடன் கேட்டுக்கொள்கின்றோம்.
அதே அணியிலே மற்றொருவர் அதிமுக என்பது தவறான விடை.
எதிரணி
எதிரணியிலே
தேமுதிக என்பது சரியான விடை.
தேமுதிக என்பது சரியான விடை.
தேசிய முற்போக்கு திராவிடர் கழகம்.
சரியான விடை. எதிரணிக்கான சந்தர்ப்பம். எதிரணியிலே எதிரணிக்கான சந்தர்ப்பத்திலே இரண்டு புள்ளிகளை பெற்றுக் கொள்கின்றார்கள். மூன்றாம் சுற்றினுடைய இறுதி வினா நாரந்தனை மாதர் கிராம சங்கத்தில் பக்கத்திலே சென்றிருக்கின்றது. வினா இலக்கம் பத்தொன்பது. இந்த சுற்றுக்கான இறுதி வினாவாகவும் இது அமைகின்றது.
இலங்கையில் உள்ள மாகாணங்கள் எத்தனை? சரியான விடை ஒன்பது என்பது சரியான விடை.
ஒன்பது என்பது சரியான விடை. ஐந்து புள்ளிகளை பெற்றுக் கொண்டிருக்கிறார்கள். மூன்று சுற்றுகளும் நிறைவடைந்த நிலையிலே இரண்டு அணிகளையும் தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி நாரந்தனை டபிள்யூஆர்டிஎஸ் அணியினர் இரண்டாவது சுற்றிலே முதலாவது சுற்றிலே ஐந்து புள்ளிகளையும், இரண்டாவது சுற்றிலே எட்டு புள்ளிகளையும், மூன்றாவது சுற்றிலே பன்னிரண்டு புள்ளிகளையும் பெற்று மொத்தமாக இருபத்தைந்து புள்ளிகளை பெற்று இந்த அணியிலே வெற்றி பெற்றிருக்கின்றார்கள். அனலைதீவு வடக்கு மாதர் கிராம சங்கத்தினர்கள் முதலாவது சுற்றிலே ஐந்து புள்ளிகளையும், இரண்டாவது சுற்றிலே பதினோரு புள்ளிகளையும் பெற்று மூன்றாவது சுற்றிலே எந்தவித புள்ளிகளையும் பெற்றுக்கொள்ளாமல் மொத்தமாக பதினாறு புள்ளிகளை பெற்று இந்த போட்டியிலே தங்களுடைய திறமையை வெளிப்படுத்தி இருக்கின்றார்கள். இந்த அணிகளிலே மிக அதிகூடிய புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார் நாரந்தனை மகளிர் கிராம சங்கத்தின் சார்பிலே ஜேனா செமிதா அவர்கள் இந்த அணிக்காக பதினேழு புள்ளிகளை பெற்றுக் கொடுத்திருக்கின்றார்கள். இவருடைய பதினேழு புள்ளிகளோடு இந்த அணியினுடைய மொத்த எண்ணிக்கை இருபத்தி ஐந்து புள்ளிகளோடு நாரந்தனை கிராம மாதர் கிராம அபிவிருத்தி சங்கத்தினர்கள் இந்த சுற்றிலே திறமையாக வெற்றி பெற்றிருக்கிறார்கள் என்பதை மகிழ்ச்சியோடு தெரிவித்துக் கொள்கின்றோம்.